السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. இழந்த நாடை மீண்டும் சுதந்திர நாடாக கொண்டாடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யூத நசாராக்களை அந்த நாட்டிலிருந்து அல்லாஹ் வெளியேறச் செய்வானாக. ஆது சமூக கூட்டத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலு எப்படி அழித்தொழித்தானோ அதுபோன்று வரம்பு மீறக்கூடிய யூதர்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒன்றுமில்லாமல் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, நேற்றைய ஒரு செய்தி வலைதளங்களில் பரவிய செய்தி. நாகர்கோவிலிருந்து பாலக்காடுக்கு வந்த விரைவு ட்ரெயினில் ஒரு இளைஞர் ஒருவர் திடீரென்று கொட்டாய் விட்டிருக்கிறார். கொட்டாவி விட்ட அந்த மனிதருக்கு வாய் மீண்டும் மூடவில்லை, அப்படியே திறந்த வண்ணமாகவே இருக்கிற ஒரு காட்சி எல்லா வலைதளங்களிலும் பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கொட்டாவியை பற்றி மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த கொட்டாவி ஏன் வருகிறது என்பதை இன்றைக்கு நமக்கு மருத்துவர்கள் சொல்லித் தருகிறார்கள். உடல் சோர்வாக இருந்தால் அல்லது தூக்கமின்மை இல்லாமல் இருந்தால், இப்படி இருந்தால் அந்த கொட்டாவி வரும். சில நேரத்தில் மூளை ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா அந்த சூடான மூளையை குளிர்விப்பதற்காக நாம் வாங்குகிற ஒரு காற்றை உள் சென்று அந்த மூளையை குளிர்விப்பதற்காகவும் இந்த கொட்டாவி வரும் என்பதை இன்றைக்கு விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த கொட்டாவி விடுகிற பொழுது நாம் வாயை திறக்கிறோம் அல்லவா, அந்த வாயை திறக்கிற அந்த இடம் இருக்கிறது ஒரு மூட்டு பகுதி. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனித உடம்பிலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு 360 மூட்டுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த 360 மூட்டுகளில் ஒன்று செயலிழந்து விட்டாலும் மனிதனுக்கு மிகப்பெரிய கைசேதத்தை குறிக்கிறார். ஒண்ணு இல்லை, நம்ம காலில் போய் உட்கார்ந்து இருக்கிறோம், அந்த மூட்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படி ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால உட்கார முடியுமா அல்லது நடக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இது மூட்டு பகுதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பெருசா தெரியும். நம்ம விரல் எடுத்துக்கிட்டோம், எத்தனையோ மூட்டு பகுதி இருக்குது. விரல்ல அந்த மூணு விரல் இருக்கு பாருங்க, அதுல மூணு மூட்டு பகுதி இருக்குது. இப்படி உடம்பெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் 360 மூட்டு பகுதி இருக்கிறது. அந்த 360 மூட்டு பகுதி செயல்படுகிறது என்று சொன்னால் அதற்கு நம்ம தினந்தோறும் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துறோம். இப்போ நம்ம தினந்தோறும் 360 நன்றி எப்படி செலுத்துறது அப்படின்னா, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நீங்கள் லுஹா தொழுகை தொழுவாங்க, அது 360 மூட்டுகளுக்கும் நன்றி செலுத்தியதற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தராங்க. ஆக மொத்தத்தில் உடம்புல 360 மூட்டு இருக்கிறது. அதிலே ஒரு மூட்டு தான் இந்த மூட்டு அப்படின்னா, இந்த வாயை கொட்டாய் விடுகிற பொழுது வாயை திறந்து மூடுகிறோம் அல்லவா, அங்க ஒரு மூட்டு பகுதி இருக்கிறது. அந்த மூட்டு பகுதி அப்படியே நின்று விட்டது என்று சொன்னால் மனிதன் எதையும் உள்வாங்க முடியாது. சாப்பிடணும்னா வாயில போட்டு ஆரம்பிச்சு உள்ள போகாது. வாயை மூடி உள்ள அமுக்குனா தான் சாப்பாடு உள்ள போகும். வாயை திறந்துட்டோம் அப்படின்னா அப்படி நின்றுச்சுன்னா ஒண்ணுமே முடியாது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுக்கு கொட்டாவி வந்து என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் அடக்கி விடுங்கள், முடிந்த வரைக்கும் உங்கள் கையை கொண்டு தடுங்கள். அப்படி நீங்கள் கொட்டாவி விடுகிற பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்வார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாச வ யுக்ரஹுல் தசாவுப என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. தும்புறம் பார்த்தீங்களா, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா நம்ம தும்புன உடனே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னு சொல்றதுனால இந்த தும்புதலை அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல். அத்தசாவு கொட்டாய் விடுவது இருக்கிறதே, அது சைத்தானின் செயல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுலயும் இந்த குர்ஆனை திறந்து வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் திக்ர் செய்ய ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், மற்ற நேரத்தில் வர்ற கொட்டாய் வருதோ இல்லையோ, அந்த குர்ஆனை தூக்கி வச்ச உடனே அந்த கொட்டாவி வர பாருங்க, அவ்வளவு கொட்டாவி வரும். என்ன காரணம் அப்படின்னா, சல்லா சொன்னாங்களா, கொட்டாவி சைத்தானுடைய வேலை அப்படின்ட்டாங்களா இல்லையா? குர்ஆன் ஓதுறது சைத்தானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தூக்கி வச்ச உடனே ஆம்பா அப்படிம்பா இப்படிம்பா, ஏன்டா குர்ஆனை தூக்கி வச்சிட்டு இருக்க, போய் பட, உடம்புக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா இருக்க, படுத்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லாம சொல்லி நம்மளை படுக்க வச்சிருவான். சல்லா சொல்றாங்க, இந்த கொட்டாவி என்பது சைத்தானின் செயல். எனவே இந்த கொட்டாவி வருகிற பொழுது உங்கள் கரங்களை கொண்டு தடுத்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதுல சில பேர் இருக்கிறாங்க, இந்த நாவடக்கம் இல்லாதவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வாயடக்கம் இல்லாதவங்க சில பேர் இருப்பாங்க. கொட்டாவி வந்தா அப்படியே வாயை பொழப்பாங்க பாருங்க. ஆப்போசிட் கொடுக்கிறவன் உள்ளுள்ள நாக்கெல்லாம் பார்க்கிற அளவுக்கு தெரியும். எந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு சரியா தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டான், ஆங்காங்க ஒட்டி இருக்கிற அந்த மஞ்சள் சாப்பாடெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு வாயை கபால்னு திறக்கிறது, முதல்ல திறந்த மாதிரி. அப்படி திறக்கிற பொழுது மூட்டு நின்றுச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாத அப்படி அந்த மாதிரி தனக்குள் கட்டுக்குள் இல்லாம வாயை திறக்குகிற பொழுது ஒரு சத்தம் வரும், ஹான்னு ஒரு சத்தம் வரும். சல்லா சொல்றாங்க, இந்த சப்தம் உங்களின் நாள் ஏற்படுவது அல்ல, அது சைத்தான் சிரிப்பு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, நீங்கள் கொட்டாவி விடுகிற பொழுது சைத்தான் உங்கள் வாய் வழியாக உள்ளே செல்கிறான், எனவே அவனை தடுக்கின்ற விதத்தில் நீங்கள் கையை வைத்து தடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப நம்ம சாதாரண உட்கார்ந்துட்டு இருக்கும் போது கொட்டாய் வருது, வாய் நினைச்சு கை வச்சு தடுக்கிறோம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றோம் வச்சுங்களேன். தொழுகையில வந்துட்டா என்ன செய்யுது அப்படின்னா, மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தருது, முடிந்த வரைக்கும் நாம் உதடுகளை மூடுவதை கொண்டு பெரும்பாலும் அதை தடுத்துக் கொள்ள வேண்டும். அதையும் மீறி வருது அப்படிங்கும் பொழுது கையை வைத்தால் தவறல்ல, ஆனால் முடிந்த வரைக்கும் தொழுகையில் கையை வைத்து தடுப்பதை விட வாயை அடக்கிக் கொள்வதை சாலச்சிறந்தது என்பதையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொட்டாவி சைத்தானின் வேலை, அது வந்தால் நீங்கள் வாயை கை வைத்து மூடுங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள், சப்தம் போடாமல் விடுங்கள் என்று சொன்னார் என்று சொன்னால், இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறது, நீ அந்த அடக்கம் இல்லாம விட்டுட்ட அப்படின்னா உன்னுடைய அந்த மூட்டு பகுதி நின்றுச்சுன்னு வச்சுக்கோ, ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பையன் நாகர்கோவிலிருந்து பாலக்காடுக்கு வர்ற பையனுக்கு இடையில வாய் திறந்துருச்சு, மூடவே மாட்டுது. மூடல என்ன ஆகும்? கொசு போயிடும், என்னென்ன பிரச்சனை சிக்கல் இருக்குது. கடைசி நினைச்சாங்கன்னா ரயில்வே மருத்துவர் கூப்பிட்டு பார்த்து வாய்க்குள்ள அவருக்கு என்னமோ குச்சி வச்சு உள்ள அமுக்கிறாரு. அமுக்கிற உடனே தாடை நினைச்சு மூடிக்கிச்சு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி சங்கடங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றைக்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கொட்டாவி வந்தால் கூட இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க மார்க்கம் இருக்கிறதே, மிக அற்புதமான மார்க்கம், அதை செயல்படுத்த வேண்டும். ஆனால் கேட்கிறோம், செயல்படுத்துவதற்கு மறந்துடுறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட துர்பாக்கியவான்களை விட்டு நம்மை பாதுகாத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை செயல்படுத்தக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.